ஏதாவது செய்தி இருக்கா?
இல்ல, அந்த அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இல்லையா?
யார?
இப்ப அந்த ஆசிரியர் மகாவிஷ்ணு வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. மகாவிஷ்ணு இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நானும் நீங்கள் சொல்கிற மாதிரி கைதாக தான் பார்க்குறேன். இல்லை, இது முதன்மை கல்வி அதிகாரியினுடைய உத்தரவில் தான் அவர் ஒப்புதலோடு தான் அவர் பள்ளிக்கூடத்தில் போய் நான் பேசினேன்றார். தர்க்கத்தில் அப்போ என்ன ஏன் பேச அழைச்சிங்கன்னு கேட்குறாருல்ல. யார் அழைச்சது? யார் அழைச்சது? அது ஒன்று இருக்குது. முதன்மை கல்வி அதிகாரி அவருடைய ஒப்புதலோடு தான் வந்திருக்கேன்றார். நீங்கள் சம்மந்தமில்லாத ரெண்டு ஆசிரியர்களை பணியிடம் மாற்றி தூக்கி வேறு இடத்துல போடுறீங்களே ஒழிய, அந்த ஒப்புதல் அளித்த ஆசிரியர் யார்? அந்த அதிகாரி யார்? அவருடைய துறை எது? பள்ளி கல்வித்துறைக்கு தெரியாமல் இது நடந்துருச்சா? அரசு பள்ளியில் ஆன்மீகம் போதிக்க வேண்டிய இது என்ன இருக்குது? அதுக்கு நிறைய மடங்கள் இருக்குது, அதுக்கு ஆசிரமங்கள் இருக்குது, அங்கே போய் செய்யணும். திருக்குறளை தாண்டி இருக்கா? ஆன்மீகம்ங்கிறது என்ன? எல்லா உயிர்களையும் பேரன்பு கொண்டு நேசிப்பது, அது வாழ்க்கையே ஒரு வழிபாடு தான் என்ற நூலில் ஐயா இறையன்பு ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கார். அன்பு தான் அதன் வாசல், கருணை தான் அது வரவேற்பறை, அது ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கார். முக்தி தான் அதன் முற்றம்னு எழுதியிருக்கார். அதான்டா ஆன்மீகம்னா. ஆன்மீகம்னா எல்லா உயிர்களையும் நீ பேரன்பு கொண்டு நேசிப்பின்னா அதான் ஆன்மீகம். புல் பூண்டு பூச்சி வண்டு எல்லாத்தையும் நேசிக்கிறது. அது ரெண்டே வரியில் எங்கள் 1.75 அடியில் எங்கள் பாட்டனார் வள்ளுவ பெருமகனார் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு செய்தலில் வேற்றுமைன்றார். பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக நூலோர் தொகுத்தவற்றெல்லாம் தலைன்ட்டார். இதை தாண்டி என்ன ஆன்மீகம் இருக்குது? திடீர்னு தேவையில்லாமல் சொல்கிறது. இதெல்லாம் அந்த புதிய கல்விக் கொள்கையில் வருது. இதுக்கு முன்னாடி ஆசிரியர் தினம் நடந்திருக்கா இல்லையா? சரி, நான் என்னுடைய ஆசிரியர்களை என் அறிவு கருவுகிறையின் தாயாக தான் நான் பார்க்குறேன். நாங்கள் பெரிய மதிப்பு வச்சுருக்கோம். என்னை பெற்ற தாய் தந்தையர் இந்த உலகத்தை எனக்கு காட்டினாங்க. என் ஆசிரியர் பெருமக்கள் தான் இந்த உலகத்துக்கு என்னை காட்டினாங்க. இதுதான் சீமான், இதான் திருமால் செல்வன், இதுதான் கோகுல், இவர் வழக்கறிஞர், இவர் மருத்துவர் அப்படின்னு உலகத்துக்கு காட்டினது ஆசிரியர் பெருமக்கள் தான். என்னை பெற்ற தாய் 10 மாதம்தான் என்னை உயிர் கருவறையில் சுமந்தாள். ஆனால் ஆசிரியர் பெருமக்கள் 18-20 ஆண்டுகள் எங்களை அறிவு கருவறையில் வச்சு சுமந்தாங்கங்கிற புரிதல், தெளிவு, அந்த பார்வை எங்களுக்கு இருக்குது. ஆசிரியர் பெருமக்களை மனதுக்குள் வைத்து இதயத்துக்குள் வைத்து போற்றுவது, மதிப்பது, வணங்குவது வேறு. காலை கழுவுறது என்னது?
காலை கழுவுகிற வழிபாடு எங்கேருந்து வருது? இது யார்கிட்ட இருந்து வருது? இதெல்லாம் கோட்பாடு யாருது? இதில் யாரோட இது? இதெல்லாம் RSS BJPயோடது. அது எப்படி உள்ளே வந்துச்சு? அது யாருக்கும் தெரியாமல் வந்துருச்சா? இதுவரைக்கும் இல்லாத பிரச்சனை அரசு பள்ளியில் ஆன்மீக போதனை எதுக்கு வருது? தெரிஞ்சிருச்சு வெளியில். தெரியலன்னு என்ன பண்ணியிருப்பீங்க? அது தொடர்ந்து தானே இருந்திருக்கும். அது ஏன் அவரை சரி விஷ்ணு மகாவிஷ்ணு அவர்களை வானூர்தி நிலையத்துக்குள்ளே போய் ஒரு பயங்கரவாதி போல் ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல் அவரை போய் பிடிச்சி கைது பண்ணி அதை ஒரு செய்தி, நீங்கள் வேறு செய்தியை மறைக்க இந்த செய்தியை பெருசாக்குறீங்க. அதான் உண்மையிலும் உண்மை அதுதான். அப்போ நீங்கள் இதை எதுக்கு இவ்வளோ பெருசு பண்ணுறீங்க? உண்மையிலே அவர் பாட்டுக்கு அவர் வேற எங்கேயோ அவர் ஆன்மீக சொற்பொழிவோ வழிபாடோ யோகா பயிற்சியோ கொடுத்துருந்துருப்பார். நீங்கள் பள்ளிக்கூடத்துக்குள்ளே போக அனுமதிச்சது யாரோட அனுமதி இல்லாமல் நான் போய் இப்போ நானே ஒரு கல்லூரியில் போய் பேசுகிறேன்னா அந்த கல்லூரி என்னை அழைக்காமல் என்னை யாரும் கூப்பிடாமல் நானாக போய் பேச முடியுமா? இல்லை பேசிடுவேன்னா?
பள்ளி மேலாண்மை குழுவுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, தொடர்பே இல்லை அப்படின்னு சித்ரா விளையாண்டு.
அப்போ அந்த அளவுக்கு தான் பள்ளி மேலாண்மை இருக்குதா? கல்லூரி கல்வித்துறை இருக்குதா? அதை சொல்லுங்கள், சொல்லுங்கள். நீங்கள் தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நிர்வாகம் எதுக்குங்க? இங்கே இருந்து நான் யாரோட பேசுகிறேன்னு பதிவு பண்ண தெரியுது, அலைபேசியில் இருக்கிற எத்தனை 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இதில் உள்ளதெல்லாம் எடுத்து வெளியிட தெரியுது. அவ்வளவு பொறுப்பு இருக்குது உங்களுக்கு, இதை கண்டுபிடிக்க தெரியாது. கொடுமை தான்.
சார், அமெரிக்காவுக்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நிறைய உடற்பயிற்சி செய்கிற மாதிரி வீடியோஸ்லாம் வருது. எப்படி சார் தொழில் முதலீடுகளை கொண்டு வருவாரா?
உடற்பயிற்சி செய்கிறது இது ஒவ்வொருத்தருடைய நலன் கருதி. இது ஐயா நல்லா உடற்பயிற்சி செய்கிறார், சைக்கிள் மிதிவண்டிலாம் ஓட்டுறாருங்கிறது, அவர் உடல் நலத்தோடு இருக்கிறாருங்கிறது எனக்கு மகிழ்ச்சி. முதலீடு கொண்டு வர்றதுங்கிறதுல எங்களுக்கு வேறு கொள்கை நிலைப்பாடு இருக்குது. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு கால் நூற்றாண்டாக இந்த முதலீடு கொண்டு வர்ற இந்த சடங்கு நடக்குது, இந்த வேடிக்கை நடக்குது. 2 லட்சம் முதலீடு கொண்டு வந்திருக்கோம். முதலீட்டாளர்கள் மாநாடு இங்கே நடந்திருக்கு, வெளிநாடுகளில் போய் நடக்குது. இதனால தான் நாங்கள் முதலமைச்சர் ஆல் இந்திய புரோக்கர், பிரதமர் இதை இன்டர்நேஷ்னல் புரோக்கர்னு நான் சொல்கிறது காரணம் தான். இப்போ இவங்களும் இன்டர்நேஷ்னல் புரோக்கராக மாறிட்டு இருக்காங்க. எல்லா நாடுகளுக்கும் போய் எங்கள் நாட்டில் முதலீடு செய்யவாங்க, முதலீடு செய்யவாங்க, முதலீடு செய்வாங்கன்னா இந்த நாட்டை கூறு போட்டு விற்கிறதை தவிர இதில் வேறு என்ன நடக்குதுன்னு சொல்லுவோம். இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்குங்கிறீங்க. அந்த முதலாளி வரும்போது அவன் தொழில் தொடங்க இடம் எங்கேருந்து எடுத்து கொடுப்பீங்க? ஆகாயத்தில் இல்லை. இல்லை சரி, யாரோட இடம்? விளைநிலம் தானே. தொழிற்சாலை தொடங்கிட்டீங்க, அது வளர்ச்சி. சரி, தொழிற்சாலையில் எனக்கு என்ன கிடைக்கும்? வேலை கிடைக்கும். வேலைக்கு என்ன கிடைக்கும்? சம்பளம். சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம்? நல்லா சாப்பிட்லாம். எதை சாப்பிட்லாம்?
அது எங்கேருந்து வரும்? எந்த தொழிற்சாலை உங்கள் அரிசி பருப்பு உற்பத்தி செய்யும் விளைய வைக்கும்? அது நிலத்துலேருந்து தானே வரணும். அதை எடுத்துக்கிட்டு தொழிற்சாலைன்னா மனித உழைப்பு இங்கே மலிவாக கிடைக்குது, நிலத்தடி நீரே எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், தடையற்ற மின்சாரம் கிடைக்குது, உற்பத்தி செய்த பொருளை விரைந்து எடுத்துகிட்டு போக 8 வழி 4 வழி சாலை இருக்குது, இது எல்லாம் கிடைக்குது. என் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்க லாபத்தை எடுத்துகிட்டு போகிற முதலாளி வாழ்வா வளர்வானா? சம்பளத்தை வாங்கி சாப்பிட்ற என் நாடு வாழ்மா வளருமா? யாராவது சொல்லு, அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லு, பொருளாதார மேதைகள் சொல்லு. அன்னைக்கு ஒருத்தனுக்கு அடிமையாக இருந்துச்சு இங்கிலாந்துக்கு, அதை விரட்ட போராடினது சுதந்திர போராட்டம். கப்பலில் வர்த்தகம் செய்ய வந்தான். அன்னைக்கு 400 ஆண்டு அடிமையாக இருந்துச்சு. இப்போ விடுதலை பெற்றுட்டு வானூர்தியில் வர்த்தகம் செய்வார்னா வா வான்னு கூட்டிகிட்டு வர்றது. ஒரு நாட்டுக்கு அடிமையாக இருந்த நாட்டை உலக நாடுகளுக்கெல்லாம் அடிமையாக்குறத தவிர வேற என்ன இந்த கொள்கையில் இருக்குது? 900 கோடிக்கு நான் முதலீட்டாளர் ஈர்த்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கேன்னு கையெழுத்து போடுறேன்றார் முதல்வர். அந்த நேரத்தில் 908 கோடி அவங்களுடைய கட்சியில் இருக்க அமைச்சர் தண்டம் கட்டுறார். பெனால்ட்டி, ஒன்லி பெனால்ட்டி 908 கோடின்னா அப்போ பணம் எவ்வளவு இருக்குது? முதலீடு இங்கே இருக்குது. நீங்கள் ஏன் அமெரிக்கா போனீங்கன்னு கேட்குறேன். உங்ககிட்ட பதில் இருக்கா? இல்லை யார்கிட்ட இருக்குது? 10 லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்துட்டோம், 31 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி டிஆர்பி ராஜா சொல்கிறாரு. அந்த கருத்தை முதல்வர்னு சொல்கிறாரு. நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கேன். வார நேரம் 2 பேர் மேலே வழக்கு போடுவேன். என்ன எதுக்கு போய் சொல்கிறீங்க? 10 லட்சம் கோடி வந்துருச்சா சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள். 10 லட்சம் கோடி நாட்டுக்குள்ளே வந்திருக்கு, எந்த பக்கம் வந்திருக்கு? எந்த பக்கம் வந்திருக்கு? அவ்வளோ கோடி முதலீடு வருது, 9 லட்சம் கோடி கடன் இருக்குது. எதுக்கு 3 ஆண்டில் 3 முறை மின் கட்டணம் உயருது? எதுக்கு உயருது? சொத்து வரியா உயருது? மின் கட்டணம் உயர்ந்தா மின் கட்டணம் தான் உயருதுன்னு இருப்பீங்களா? நெசவு, சிறு குறு தொழிற்சாலைகள் எல்லாம் பாதிக்கப்படுதுல்ல? சொல்லுங்கள். இப்போ நான் ஒரு மளிகை கடைக்கு போகிறேன், அவர் சொத்து வரி வாடகைக்கு கடை எடுத்திருக்கிறாரு, அந்த வாடகை உயருது, மின் கட்டணம் உயருது, அத்தியாவசிய பொருளை தானே அந்த விலை ஏறுது. தக்காளி 20 ரூபான்னா 30 ரூபா ஆகுறது காரணம் என்ன? அவர் வாடகை கட்டணும், அவர் மின் கட்டணம் கட்டணும், இதெல்லாம் உயரும்போது அத்தியாவசிய பொருளை போய் அது ஏறுது. இந்த அடிப்படையை யோசிக்கணுமா இல்லையா? சும்மா முதலீடு முதலீடுன்னு வெளிநாடு சுற்றி பார்க்க போனேன், போயிட்டு வாங்க, யாரும் கேட்கல. அதுக்கு முதலீட்டை ஏன் ஒரு காரணமாக சொல்கிறீங்க? இது வரைக்கும் இவங்க ஆட்சிக்கு வந்து எத்தனை முறை துபாயிலேருந்து கொண்டு வந்த முதலீடு எத்தனை? வெள்ளை அறிக்கை லண்டன்லேருந்து வந்தது. என்ன தம்பி இன்னும் கோழி குண்டு அடிக்கிற பசங்க, பல்லாங்குழி விளையாடுற பசங்க, கிச்சு கிச்சு தாம்பாலம் விளையாடுற பசங்கன்னே இந்த எல்லாரையும் நினச்சிட்டு இருந்தா அப்படி தம்பி? உலகத்தை உள்ளங்கையில் வச்சு பார்த்துருக்கான் தம்பி. அமெரிக்காவில் எப்படி இருக்குது அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்குது, ஆப்பிரிக்காவில் எப்படி இருக்குது, ஆஸ்திரேலியா ஜப்பானில் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். நீங்கள் இன்னும் வந்துட்டு எங்களை ஏதோ விளையாட்டு பசங்க மாதிரியே கதை அளந்துக்கிட்டு இருந்தால் எப்படி? சரி, அவர் ஐயா அங்கே சைக்கிள் ஓட்டுறாரு, பிள்ளை இங்கே கார் ஓட்டுறாரு, நாங்கள் தெருவில் நின்று கொசு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அது சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் சொல்கிறாங்க, போன ஆண்டை விட இந்த ஆண்டு டெங்கு வந்து அதிகமாயிடுச்சு, டெங்கு அதிகமாயிடுச்சு. அப்போ என்ன சொல்லுது? நல்ல வளர்ச்சி, போன ஆண்டுக்கு இந்த ஆண்டு டெங்கு வளர்ச்சி இருக்குல்ல, வளர்ச்சியாக இருக்குல்ல. கொசு உற்பத்தியை கட்டுப்படுத்த உங்ககிட்ட திட்டம் இருக்கா? எங்கேருந்து உற்பத்தி ஆகுது? நீர் தேங்கி அழுக்காவது, குப்பையில் குப்பை எதனால குப்பையாகுது? அது பிளாஸ்டிக்கு, நெகிழி, அதை ஏன் தடை செய்ய முடியல? ஏதோ நீங்கள் சரி, வேறு ஏதாவது கேள்வி?
கோரமண்டல்.